அந்த பத்தாயிரம் கொடுங்க நம்பர் சொல்லுங்க ஜிபே பண்ணிடுறேன் நைன் எயிட் செவன் ஆ வந்துடுச்சு சார் வாங்க போகலாம் சார் வண்டி என்ன மாடல் வண்டி கொஞ்சம் ஓல்டு மாடல் தான் ஆனால் நம்பர் ட்ரிபிள் ஃபைவ் ஃபேன்சி நம்பர் ராசியான நம்பர் ட்ரிபிள் ஃபைவா வண்டி மைலேஜ் எல்லாம் எப்படி கொடுக்கும் பற்றி நீங்கள் கவலையே பட வேண்டாம் பிக்கப் எல்லாம் எப்படி இருக்கும் நீங்கள் இலக்கத்தில் விட்டீங்கன்னா அதுவே போகும் அருமையான வண்டி சார் சார் டயர்லாம் எப்படி கண்டிஷனாக இருக்கா ரெண்டு டயர் கண்டிஷனாக இருந்துச்சு ரெண்டு டயரை நான் பார்க்கவே இல்லை இன்னும் ரொம்ப தூரம் போகணுமா இல்லைனா கொண்டு வருவாங்களா இதாயா வண்டி இது எப்படி ஓட்டாத இப்படி தான் ஆட்டணும் பத்தாயிரம் ஓவா தான் கொடுப்பாராம் எட்டு பேர் பேர வண்டி வேணுமா இதுதான் கிடைக்கும் வேணுன்னால் எடுத்துகிட்டு போ காசெல்லாம் ரிட்டன் கிடையாது இல்லாட்டி இதுவும் இல்லாம போயிடாது பா வண்டி தள்ள முடிலையா ஏ ஹேண்ட் பிரேக் எடுத்துகிட்டு போக 我爱不。